மாம்சத்திலே கொலை உண்டு, ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். இதுதான், அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
ஆவி.
இப்போ மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, நாம ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் அல்லது உயிர்ப்பிக்கப்படுகிறவர்கள். ஏன்னா இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை முடிந்து போனாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நித்தியத்திலே நம்ம என்ன பண்ணணும்? உயிர்ப்பிக்கப்படணும். அல்லேலூயா. அதற்காகத்தான் இந்த ஜெபங்களும், அதற்காக தான் இந்த கூட்டங்கள், பரிசுத்தவான்களின் ஐக்கியம், இது எல்லாமே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயிர் அடைவதற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழுச்சி அடைவதற்காக. அல்லேலூயா. நாம இங்க வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனா மற்றவர்களை விட நாம எப்படி இருக்கணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு எழுப்புதல் அடைந்தவர்களாய், ஒரு வளர்ச்சி அடைந்தவர்களாய், ஒரு உயிர்மீட்சி அடைந்தவர்களாக நாம இருக்கணும். அதை நாம எல்லாருமே விரும்புறோம், அப்படிதானே? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் வரணும்னு எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கு. நான் நல்லா ஜெபிக்கணும், நல்லா வேதத்தை தியானிக்கணும், எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்ளணும், எப்பொழுதும் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கணும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்தெடுத்தது போல நானும் என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய என் ஆண்டவரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்க வேண்டும், துதித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஆசை எப்பொழுதும் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அதை செய்ய முடியாதபடிக்கு சில தடைகள், சில காரியங்கள் நமக்கு எதிராக வந்து நிற்கிறது. உதாரணமாக காலையிலே ஜெபிக்க வேண்டும் என்கிற ஆசை உண்டு, ஆனால் ஜெபிக்க முடியாது. இன்னும் சிலர் ஜெபிப்பதற்கு முழங்கால் ஊன்றி நின்றால் கூட சரியான வார்த்தைகள் வருவதில்லை. ஆலயத்துக்கு வர வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது சிலருக்கு, ஆனால் வருவதற்கான தடைகள் உருவாகிறது. இன்னும் பல பேர் ஆலயத்திற்கு உள்ளே வந்து இருந்தாலும், ஜெபத்துக்கு வந்து இருந்தாலும் உண்மையாக அவர்களால் ஜெபிக்க முடிவதில்லை. உண்மையாக ஜெபிக்க முடியவதில்லை. அதை தாண்டி கர்த்தருடைய வார்த்தை நேரத்தில் அவர் என்ன பேசுகிறார் என்பதை கவனிக்கக்கூடிய இருதயம் கொடுக்கப்படுவதில்லை. ஏதோ பேசுகிறார், நல்லா தான் பேசுறாரு, ஆனா என்ன என்பதோ அதன் கருத்தை பற்றியோ அறிந்து கொள்ள முடியாது. இதற்கான காரணம் ஆவியிலே ஒரு எழுப்புதல் இல்லை, ஒரு உயிர் மீட்சி இல்லை. ஆவியிலே நாம எப்படி இருக்கிறோம்? மரித்தவர்களாக இருக்கிறோம். ஒரு நம்ம ஆவிக்குரியவர்கள் தான், ஆனா ஆவிக்குரிய நிலை, ஒரு ஆவிக்குரியவன் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த நிலையை நாம அடைய முடியாததுதான் இதற்கு காரணம். ஆனா இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே. இப்போ நம்ம ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் மாம்சத்திலே என்ன பண்ணணும்? கொலை, அதாவது மாம்சம் சாகணுங்கிறாரு. அல்லேலூயா. மாம்சம் சாகணும்னா நம்ம உயிர் போகிறது அதை பற்றி பேசவில்லை. மாம்சத்தின் கிரியைகள், ஆமென். ஆவிக்குரிய கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகளை பற்றி சொல்லிய இடத்திலே மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கிறன. எப்படி வெளியரங்கமாக சில கிரியைகள் இருக்கிறது அப்படி சொல்லிவிட்டு அவை அவன பேசி
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம்.
விபச்சாரம், போதும் சிஸ்டர் வேண்டாம். விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனை, பொருளாசை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், குரோதங்கள் என்று அங்க அடிக்கிட்டே போகிறாரு. இப்போ வெளியரங்கமா இருக்கிற மாம்சத்தின் கிரியைகள் சாகணும். அல்லேலூயா. மாம்சத்தின் கிரியைகள் சாகாம ஆவியிலே உயிரடைய முடியாது. அல்லேலூயா. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? சரி, இதெல்லாம் என்கிட்ட இல்ல, அதனால ஸ்தோத்திரம் நான் ஆவிக்குரியவனாய் மாறி விடுவேன். ஸ்தோத்திரம். இப்போ நமக்கு தெரியாமலே நமக்கு சில காரியங்கள் இருக்கிறது. இதை சாகணும், இது கொலை உண்கணும்னு யார் விரும்புறா? ஆண்டவர் விரும்புகிறாரு. உதாரணமாக ஸ்தோத்திரம், ஆபிரகாமை பற்றி பார்க்கிற பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந்தது. எப்படி? ஆபிரகாமுக்கு கானான் தேசம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந்தது. அதோடு கூட அவனுக்கு வாக்குத்தத்தத்தின் ஒரு சந்ததியை குறித்து ஆண்டவர் பேசியிருந்தார். ஆமென். உன் நிமித்தமாக உனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான், அவன் மூலமாக ஸ்தோத்திரம் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், வானத்து நட்சத்திரங்களைப் போல இருப்பார்கள் உன் சந்ததி, கடற்கரை மணலை போல இருப்பார்கள் உன் சந்ததி, அந்த சந்ததியிலே ராஜாக்கள் தோன்றுவார்கள், அந்த சந்ததியிலே இயேசு கிறிஸ்து வருவார். ஒரு பெரிய தரிசனம், பெரிய சொப்பனம், பெரிய எதிர்காலம். இது எல்லாமே யாரை குறித்து இருந்துச்சு? ஆபிரகாமை குறித்து இருந்துச்சு. ஆனா அந்த தரிசனம் நிறைவேறல. ஏன் நிறைவேறலைன்னா, ரோமர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே ஆபிரகாமை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
விசுவாசத்துல பலவீனமா இருக்கிறான். அவன் நல்லா விசுவாசிக்கிறான். கர்த்தர் எனக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ, வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரோ, இதெல்லாம் அவர் செய்வாருங்கிற விசுவாசம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. அதே விசுவாசம் நமக்கு இருக்கு. அப்படித்தானே? நாமளும் விசுவாசத்துல பலவீனமா இல்லை, ஆண்டவர் நம்ம அழைச்சிருக்கிறாரு, நான் ஜெபிப்பேன், எனக்கு ஆண்டவர் பல நன்மைகளை செய்வார் என்கிற விசுவாசம் இருக்கிறது. ஆனால் கீழே படிக்கலாம், ஏறக்குறைய 100 வயசு ஆயிட்டான்.
அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
செத்து போனதையும் எண்ணாத. பாருங்க, அவனுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா வாக்குத்தத்தம் நிறைவேறல. ஆனா நிறைவேறுகிறதற்கு முன்பாகவே அவனுடைய சரீரம் செத்து போயிட்டான். அல்லேலூயா. சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிற்று என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ தன்னுடைய சரீரம் செத்து போயிட்டு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிட்டு, எது வரைக்கும் அவர்களுடைய சரீரம் சாகவில்லையோ அது வரைக்கும் வாக்குத்தத்தம் நிறைவேறல. அது வரைக்கும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளல. அல்லேலூயா. அப்படின்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு பண்ணின வாக்கு தத்தங்களை, அல்லேலூயா, இப்போ இந்த வருடத்துல நம்ம வாக்கு தத்தம் பெற்றிருப்போம். இப்போ வருடத்தின் பாதி ஆயிற்று. எத்தனை பேர் அதை சுதந்திரித்துக் கொண்டோம் என்று தெரியாது. கடந்த வாரத்துல பேசினேன், வாக்கு தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற நேரம் இது என்று. ஆமென். ஆனால் வாக்கு தத்தத்தை ஆபிரகாம் எதுவரைக்கும் சுதந்திரித்துக் கொள்ள முடியலன்னா அவனுடைய சரீரம் சாகிறது வரைக்கும் சுதந்திரித்துக் கொள்ள முடியல.
சாராளுடைய கர்ப்பம் சாகிறது வரைக்கும் சுதந்திரித்துக் கொள்ள முடியல. நாம என்ன பண்றோம்னா, நம்முடைய சுயமாக சில காரியங்களை மாம்சீகத்துல செய்கிறதற்கு பலன் இருக்கிறது வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருப்போம். ஆமென். ஒருவேளை அதை செய்ய பலன் இல்லாம போயிட்டுன்னா இனிமே நான் என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என்கிற கண்டிஷனுக்கு வந்துடுறோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, அவனுடைய மாமிசம் செத்ததையும், சாரி, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்தது எண்ணாதிருந்தானாம்.
சரீரம் செத்து
மேலே வசனம் சொல்லுகிறது, அவர் நம்பிக்கையிலே விசுவாசத்திலே பலவீனமா இருக்கல. ஆமென். நாம என்ன பண்றோம்னா, நம்ம சுயத்துல பலம் இருக்கிறது வரைக்கும் நல்ல நம்பிக்கை இருக்கும். நான் ஓடி ஓடி எதெல்லாம் செஞ்சிருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், எல்லாம் என்னால செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஒருவேளை அந்த பலன் போயிட்டுன்னா எல்லாமே, இவ்வளவு நாள் நான் ஓடி ஓடி வேலை செஞ்ச பிரதர், ஒண்ணுமே செய்ய முடியல, இப்ப வேலை செய்யறதுக்கு பலம் இல்லை, என்னமையா இது நடக்க போகுது அப்படிங்கிற கண்டிஷனுக்கு நாம வந்துருவோம். ஆனா அவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், சரீரம் செத்து போனதையும் கர்ப்பம் செத்து போனதையும் என்ன, அது ஒரு அவனுக்கு ஒரு மேட்டராவே தெரியல. இதெல்லாம் முக்கியம் இல்ல. ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டா அதை நிறைவேற்ற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் எப்படினாலும் நிறைவேற்றுவார். ஆனா நிறைவேற்றுகிறதற்கு என்ன செய்யணும்? மாம்சம் சாகணும். ஆமென். என்னால முடியுங்கிறது என்ன ஆபிரகாமுக்கு கிடையாது. ஏன்னா மாம்சம் செத்து போச்சு, என்னமே இந்த மாம்சத்தை வச்சு நான் ஒண்ணும் செய்ய முடியாது. என்னால முடியுங்கிறது சாராளுக்கு கிடையாது. ஏன்னா சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிட்டு. அல்லேலூயா. இப்போ நம்மளால முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் வருகிற பொழுதுதான் நம்முடைய சுயம் சாகிறது. அல்லேலூயா. நம்முடைய சுயம் சாகிற பொழுது ஆவியிலே உயிர் மீட்சி வருகிறது. ஆமென். நம்முடைய மாம்சம் சாகாம, ஆபிரகாமுடைய மாம்சம் சாகாம வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. இப்போ நம்ம ஆபிரகாமை பற்றி பார்க்கிற பொழுது அவனுடைய மாமிசம் செத்து போயிற்று. ஆனா இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்க்கிற பொழுது, இதை மட்டும் நான் பேசிட்டு சீக்கிரமா முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பார்க்கிற பொழுது மாமிசம் சாகல. என்ன நடந்துச்சு? பேதுரு 1 பேதுரு 3:18 அவர் மாம்சத்திலே கொலை உண்டு. அல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு திருச்சபையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதை நிறைய பேர் இதை ஏற்றுக்கொள்கிறது இல்ல. மாம்சம் சாகிறதுக்கு ஒப்பு கொடுத்துறாங்க, நான் ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரம், நான் உலகத்தை விட்டுருவேன், இதெல்லாம் ஓகே. ஆனா மாம்சத்தை கொலை செய்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அல்லேலூயா. கொலை செய்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவை கொலை செய்கிற பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கணும்? ஏன்பா என்கிட்ட வந்து என்னை கொலை செய்யறதுக்கு நீங்க திட்டம் போடுறீங்க, ஏன் பழி போடுறீங்க அப்படின்னு அவர் சொல்லல. அல்லேலூயா. அவர் என்ன சொன்னாரு? தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். ஆமென். மாம்சத்திலே அவர் கொல்லப்பட வேண்டும், கொலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் யாரு? தேவனுடைய சித்தம்னா அந்த சித்தத்துக்கு அவர் என்ன பண்ணாரு? தன்னை முழுவதுமாக விட்டு கொடுத்தார். அப்படி அவர் கொலை செய்யப்பட்டதுனால தான் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். ஆமென். அவர் யார் கொலை செய்தார்கள்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா எல்லா சுவிசேஷங்களிலும் அவரை பற்றி, அவர் கடைசி காலத்திலே பாடுபட்ட சம்பவங்களை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். குறிப்பாக மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே அவரை யார் யார் கொலை செய்தார்கள், யார் யார் என்ன பண்ணினார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மார்க் 15ஆம் அதிகாரம்.
பொழுது விடிந்தவுடனே பிரதான ஆசாரியரும் மூப்பரும் வேதபாரகரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும்
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் வேதபாரகரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும் கூடி ஆலோசனை பண்ணி, பாருங்க, யார் யார் கொண்டு போறாங்க இவரை கொலை செய்யறதுக்கு?
பிரதான ஆசாரியர்.
பிரதான ஆசாரியர். யாரு? கிறிஸ்து யாரு? அவரே ஒரு ஆசாரியன். ஆமென், ஸ்தோத்திரம். ஆசாரியன் என்றால் அவரே ஸ்தோத்திரம் அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவர். அவரே அந்த ஆலயத்திலே உபதேசம் பண்ணி இருக்கிறாரு. அவரே ஸ்தோத்திரம் ஒரு அவரை பற்றிய ஒரு வெளிப்பாடு ஏற்கனவே பிரதான ஆசாரியர்களுக்கு இருந்தது. மேசியா வருவார் என்கிற ஒரு வெளிப்பாடு அந்த ஜனங்களுக்கு இருந்துச்சு. ஆனா அவர் வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் செய்த போது பிரதான ஆசாரியன் என்று சொல்லப்படுகிற பொழுது இன்னைக்கு நம்முடைய திருச்சபைகளிலே எப்படி போதகர்களை கொண்டோ வேறு யாரை கொண்டாவது ஆண்டவர் சில நேரங்களிலே பேசுவார். எப்படி? ஸ்தோத்திரம். உங்கள் மாம்சிகத்திலே இந்த இந்த காரியங்கள் இருக்கிறது, நீங்கள் இதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம் என்று சில காரியங்கள், சில பிரசங்கங்கள் நமக்கு நேராக வரும். வருகிற பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்லல, பிரதான ஆசாரியனா இருந்துட்டு நீ எப்படி என்னை கொலை செய்யலாம் என்று திட்டம் போடுகிறாய், எதற்கு ஆலோசனை பண்றான்னு கேட்கல. அவர் அப்படியே அமைதியா இருந்துட்டாரு. ஆனா திருச்சபையில இருக்கிற நாம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு பாஸ்டரோ யாரோ ஒருத்தங்க செய்தி மூலமா ஒரு கண்டிப்பா கொடுத்த உடனே நீங்க எப்படி என்னை கண்டிக்கலாம், எப்படி இந்த காரியத்தை நீங்க என்கிட்ட பேசலாம், ஸ்தோத்திரம், நான் ஒழுங்கா வருகிறேன், நான் ஒழுங்கா ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரம். ஆனா ஸ்தோத்திரம், இவர் மாம்சத்திலே கொல்லப்பட வேண்டும் என்றால், மாம்சத்திலே சாகணும்னா என்ன பண்ணணும்? ஆசாரியன் என்ன பண்ணும்? அவரை பிடித்து ஜனங்களிடத்தை கட்டி கொண்டு கொடுக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆசாரியனுக்கு பேசுறதுக்கு அனுமதி இல்லை திருச்சபையில. ஆசாரியன் ஏதாவது பேசிட்டாலே ஸ்தோத்திரம், என்ன பற்றி தான் பேசுறான், என்னையே குத்துறான், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்படி இருந்தா மாம்சம் சாகாது. அல்லேலூயா. மாம்சம் சாகாம ஆவியிலே உயிரடைய முடியாது. ஒரு மாம்சம் சாகணும்னா, மாம்சம் செத்து போனவன் ஒரு செத்த ஒருத்தனுக்கிட்ட போய் நீங்க என்ன பேசினாலும் அவன் காது கேட்காது, கண்ணு தெரியாது, எதுவுமே தெரியாம அப்படியே தான் இருப்பான். அல்லேலூயா, ஆமென். அப்போ நம்ம மாமிசம் சாகிறதற்கு ஒப்பு கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்மை நோக்கி பேசுகிறவர்களுக்கு வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும் முதல்ல. அல்லேலூயா. செவி கொடுத்து இந்த வார்த்தை எனக்கு வருகிறது என்றால் அதுல என்ன கருத்துக்கள் இருக்கிறது, அப்போ அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இந்த மாம்சீகத்தின் இச்சைகள், கிரியைகள், வெளியரங்கமா இருக்கிறவைகளை குறித்த எந்த ஒரு வார்த்தை வந்தாலும் அதை கொலை செய்யப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கணும். அது எதுவாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஒருவன் இச்சையில விழுந்து கிடக்கலாம், ஒருத்தன் பார்வையிலே, ஒருவன் வேறொரு காரியத்திலே, விக்கிரக ஆராதனையிலே, பொருளாசையிலே, சண்டையிலே, பொறாமையிலே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான என்ன இருக்கிறது, கிரியைகள் இருக்கிறது. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் பேசுவார், ஆசாரியனை கொண்டு பேசுவார். அப்படி வருகிற பொழுது நாம் என்ன செய்யணும்? அந்த காரியங்கள் நமக்குள்ள இருந்ததே ஆனால் அது யாருக்கு தெரியும்? பர்சனலா எனக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். நான் சாகப்படுவதற்காகத்தான் வந்திருக்கேன்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா. இப்போ உங்களுக்கும் எனக்கும் தெரியும் நாம் எதுக்காக வந்திருக்கிறோம். மாம்சத்திலே சாக வேண்டும் என்றுதான் இந்த எங்க ஜெபத்துக்கும் இந்த ஆராதனைக்கும் வருகிறோம். மாம்சத்திலே என்ன சரீரத்தை இதை சொல்லல, மாம்சீகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். மாம்சீகத்திலே இருக்கிற கிரியைகள் சாக வேண்டும் என்றுதான் நம்ம இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இந்த மாம்சீகத்தின் கிரியைகள் சாகிறதுக்கு நாம ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. அடுத்தது வேதபாரகரும் பரிசேயரும் ஜனத்தின் மூப்பரும். இப்போ ஒரு பக்கம் பாஸ்டர் பேசிட்டு போயிருவாரு. அப்ப அதெல்லாம் நம்ம ஒழுங்கா கரெக்டா கேட்டுருவோம். பாஸ்டர் சொன்னாக்கி அதுக்கு மறு பேச்சு இல்லை, அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், இந்த காரியம் என்கிட்ட தப்பு இருக்கு, அதை நான் திருத்திக் கொள்கிறேன்னு ஏற்றுக்கொள்வோம். ஆனா ஜனங்களோ விசுவாசிகளோ கூட இருக்கிறவங்களோ சில காரியங்களை பற்றி பேசிட்டா என்ன, நேத்து வந்தவன் இவன் இவா, இவங்க எப்படி என்னை பற்றி பேசலாம், அல்லது இந்த காரியங்களை பற்றி பேசுகிறதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து ஜனங்கள் எல்லாரும், எல்லா ஜனங்களுக்கும் மூப்பர்களுக்கும் என்ன செஞ்சாரு? அற்புதங்களை அடையாளங்களை அள்ளி கொடுத்தாரு. வியாதிஸ்தர்களுக்கு சுகத்தை கொடுத்தாரு. ஆமென். பிசாசுகளை துரத்தினாரு. எத்தனையோ எத்தனையோ நன்மைகளை செய்த அதே ஜனங்கள் இப்ப என்ன பண்றாங்க? அவருக்கு விரோதமாய் கூட்டம் கூடி கொள்கிறார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நான் அதை செய்தனே இதை செய்தனே என்று சொல்லல, வாக்குவாதம் பண்ணல. அவர் என்ன பண்ணாரு? அமைதியா இருந்தார், ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய திருச்சபையிலே சில நேரங்கள்ல நம்ம கூட இருக்கிறவங்களை வச்சே நம்மளை கொல்லுவாரு. ஆமென். ஆமா, நம்ம கூட இருக்கிறவங்களை வச்சே, நம்ம விசுவாசிகளை வச்சே, நம்ம கூட ஊழியம் செய்கிறவர்களை வச்சு சில மாம்சீகத்திலே நமக்கு வேண்டாதவைகளை கொலை செய்கிறதுக்கு ஆண்டவர் அனுமதிப்பார். அப்ப அப்படி அனுமதிக்கிற பொழுது நாம முழுவதும் விட்டு கொடுக்கணும். அல்லேலூயா. திருப்பி ஏதோ ஒரு இடத்துல பேசிட்டோம், இயேசுவானவர் திருப்பி பேசிட்டார்னா பிதாவின் சித்தாங்க நிறைவேறாது. இயேசுவானவர் கடைசி வரைக்கும் திருப்பி பேசல. அது சொந்த ஜனங்களாக இருக்கலாம், பிரதான ஆசாரியனாக இருக்கலாம், மூப்பராக இருக்கலாம், வேதபாரகராக இருக்கலாம். யார் அவரை பிடித்தார்களோ, ஆலோசனை பண்ணார்களோ, பாருங்க, ஆலோசனை பண்ணி சில நேரம் நமக்கு எப்படி தோணும்னா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. யாரு? பாஸ்டரும் சேர்ந்துட்டாரு, ஆமே, விசுவாசிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. நான் போச்சுல மட்டும் பேச மாட்டாங்க, நான் அங்கிருந்து இங்க வந்த உடனே முணுமுணுன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அல்லேலூயா. இது யார் அனுமதிக்கிறா? இந்த ஆலோசனை பண்ணுகிறதுக்கு பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் பரிசேயர் வேதபாரகர் இவர்கள் எல்லாரும் கூடி ஆலோசனை பண்ணுகிறதுக்கு அனுமதிக்கிறது யாரு?
கர்த்தர், ஆண்டவர். ஏன்னா அவங்க இந்த ஆலோசனையை போட்டாதான் உன்னுடைய மாம்சம் சாகும். உன்னுடைய மாம்சம் செத்தாதான் தேவனுடைய சித்தம் நிறைவேறும். அப்பதான் நீ ஆவியிலே, ஆமென், சரீரத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படுவாய்.
கொலை உயிர்ப்பிக்கப்படும்.
நீ ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படணும்னா இது எல்லாத்துக்கும் நீ மௌனமா இருந்துதான் ஆகணும். அல்லேலூயா. இன்றைக்கு மற்றவர்களை காட்டிலும் நீங்க எதற்கு விசேஷித்தவர்கள் என்றால், நீங்க ஆவியிலே உயிர்ப்படையும்படியா வந்திருக்கீங்க. ஆவியிலே உயிர்மீட்சி அடையணும், ஆவியிலே உயிரடையணும்னு வந்திருக்க உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுறாரு, உங்க சரீரங்களை, உங்கள் மாம்சத்தை கொலை செய்கிறவர்களுக்கு விட்டு கொடுத்துருங்க, மௌனமா இருந்துருங்க. உங்களை பற்றி ஒருவன் தவறா பேசுறானா, உங்களை பற்றி ஒருத்தங்க குறை சொல்றாங்களா, ஸ்தோத்திரம், எதை சொல்லிட்டு போட்டு அப்படியே இருந்துடும். உங்களுக்கு எதிராக ஆலோசனை பண்ணுகிறார்களா, உங்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்களா, அப்படியே இருந்துருங்க. பிதாவின் சித்தம் நிறைவேறட்டும். ஆமென். மாம்சம் சாகட்டும். ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து கூடிக்கொள்வார்கள். ஆமென். எல்லாரும் உங்க கூட இருந்தவங்களாம் கூடிடுவாங்க. ஸ்தோத்திரம். நீங்க யாரை நம்பினீர்களோ, ஒருவேளை பாஸ்டருக்கு சொல்லியிருப்பீங்க, உதவி ஊழியர்னு சொல்லியிருப்பீங்க, முக்கியமான விசுவாசினி அவங்க கூட நடந்திருப்பீங்க. ஸ்தோத்திரம். எல்லாரும் கூடிக்கொண்டது போல தெரியும். அல்லேலூயா. ஆனால் ஸ்தோத்திரம், அவர்கள் கூடி ஆலோசனை பண்ணுகிற பொழுது நீங்கள் அதற்கு அமைதியாக இருந்தால் உங்கள் சரீரத்தை சாக கொடுக்கிறீர்கள், உங்கள் மாம்சீகத்தை சாக கொடுக்கிறீர்கள். உங்கள் மாம்சீகம் செத்ததே என்றால், அல்லேலூயா, ஆமென். அதுக்கு அடுத்தது கீழே உள்ள வசனங்களை வாசிக்க வேண்டாம். வசனம் சொல்லுகிறது, அவரை பிடித்து கட்டி. எப்படி இப்போ பிடிக்கிறது மட்டும் இல்ல, கட்டி எங்க கொடுப்பாங்கன்னா பிலாத்து கிட்ட கொண்டு கொடுத்துருவாங்க. அல்லேலூயா, ஆமென். ராஜா கிட்ட கொண்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் சில நேரங்கள்ல நம்மளை பிடிச்சி கிறிஸ்தவங்களே நம்ம கூட இருக்கவங்களே பிடிச்சி புறஜாதி கிட்ட கொடுத்துருவாங்க. புறஜாதியா நம்மளை போட்டு வரு வருன்னு வரத்து எடுப்பான். நம்ம என்ன நினைப்போம், இந்த பிரதர் இப்படி சொன்னாலதானே இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பேசி கேட்க வேண்டியது இருக்கு. அல்லேலூயா. இந்த சிஸ்டர் போய் அங்க ஏதோ பத்த வச்சுட்டாங்க, அதனாலதான் இவங்க எல்லாம் நம்மளை பற்றி பேசுறாங்க. இயேசு கிறிஸ்துவே கட்டி கொண்டு புறஜாதிட்ட கொடுத்துட்டாருமா. அல்லேலூயா. உங்களையும் என்னையும் கட்டி கொடுக்கறதுல என்ன போயிரும் நமக்கு? அல்லேலூயா. அவரே சொல்லிட்டார், பச்சை மரத்தாகிய, ஆமென், பச்சை மரமாகிய எனக்கே இவைகளை செய்வார்களே, ஆனால் பட்ட மரம், நீங்கள நான் யாரு? பட்ட மரம், உங்களுக்கு எதை செய்ய மாட்டார்கள். ஆமென். ஆண்டவரையே கட்டி கொண்டு போய் புறஜாதி கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப புறஜாதி என்ன பண்றான் தெரியுமா? அவர் அடிக்கிறான் கன்னத்துல, துப்புறான் முகத்துல. அல்லேலூயா. இப்ப புறஜாதி அதே மாதிரி சில நேரங்கள்ல நமக்கு அப்படிதான் வருது. அவன் அடிக்கிறான் நம்மளை போட்டு, துப்புறான், கேவலப்படுத்துறான், சிரசுல முள்முடிய வச்சு குத்துறாங்க. ஸ்தோத்திரம். ஆமென். நம்ம என்ன நினைக்கிறோம், அவ்வளவு நேரம் அமைதியா இருந்தா கூட இந்த திருச்சபையில ஒரு பிரசங்கம் வரும்போது அமைதியா இருந்துருவோம். ஒரு சக ஊழியக்காரனோ சக விசுவாசியோ பேசுற போது கூட அமைதியா இருந்துருவோம். வெளியே யாராவது பேசிட்டா நம்மளால இருக்க மாட்டோம். அல்லேலூயா. வெளியே யாரா, அதுவும் நம்ம திருச்சபை காரியத்தை பற்றி வெளியே பேசிட்டா இது எப்படி வெளியே போச்சு, நாம் சர்ச்சில் நானும் இவங்கள இருக்கும்போது பேசக்கூடிய விஷயத்த தெருவுல மூணாவது நபர் பேசுறாருன்னா காரணம் என்ன? இவங்க தான் போய் சொல்லிட்டாங்களோ? உண்மைதான். அவர்கள் கட்டி கொண்டு எங்க கொடுத்தாங்க? புறஜாதியார் இடத்துல கொடுத்தாங்க. இப்போ நீங்க உள்ள ஜெயிச்சிட்டீங்க, திருச்சபையில சக்சஸ். ஆமென். இப்போ வெளியே நீங்க எப்படின்னு ஆண்டவர் பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவ யூத ஜனங்களும் அவர்கள் சொந்த ஜனங்கள் பிடிச்சு கட்டி கொண்டு கொடுத்தாரு. அதுவரை இவர் அமைதியா இருந்தாரு. இப்போ அவர் எங்க கொண்டு கொடுக்குறாங்க? புற ஜாதிகள் இடத்துல. இப்போ அங்க அவர் எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? என்ன தண்டிக்கணும்னா எங்க திருச்சபை தண்டிக்கட்டுமே, எங்கள் ஜனங்கள் தண்டிக்கணுமே அவர் திருப்பி பேசியிருந்தா பிதாவின் சித்தம் நிறைவேறாது. அல்லேலூயா. அவர் மாம்சத்துல மரிக்க முடியாது, ஆவியிலே உயிர்ப்படைய முடியாது. அல்லேலூயா. சில நேரங்கள்ல நமக்கு இப்படிதான் வெளியே உள்ளவங்க வந்து வரத்து எடுத்து ஸ்தோத்திரம் என்னது தலையில முள்முடிய வச்சு கன்னத்துல அடித்து துப்பி ஸ்தோத்திரம் பல காரியங்களை செய்கிற பொழுது நாம் என்ன செஞ்சிடறோம்னா மாம்சத்தை வெளியே காட்டிடுறோம். நான் யார் தெரியுமா? ஸ்தோத்திரம். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் இப்படி, இதுக்கு முன்ன நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? ஸ்தோத்திரம். ஆமென். நான் ரோட்ல நடந்து போனா ஒரு பையன் குறுக்க வர மாட்டான். இப்படி நம்மளை பற்றி நம்ம என்ன பண்ணிடுறோம்? அப்படி பேசிட்டா நம்ம மாம்சம் சாகலைன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆமென். எல்லாவற்றிற்கும் நமக்கு முன்னோடியாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு புற ஜாதியாரிடத்துல கொடுத்த போது அவர் அமைதியாக இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ புறஜாதியார் கொண்டு சிலுவையில அடிக்கிறான். இதான் கடைசி சோதனை இயேசுக்கு. புறஜாதியார் கொண்டு இவரை சிலுவையில அடித்து ஈட்டி எடுத்து குத்துறான். குத்தி அவர் பயங்கரமா அவர் அல்லங்கோலமா இருக்கிறாரு. அவர் வந்ததே இந்த பூமிக்கு வந்ததே தேவகுமாரன் என்று தன்னை நிரூபிக்கணும். அல்லேலூயா. மனுக்குலத்தின் மொத்த பாவத்தையும் சுமந்து தீர்க்கணும், மாம்சத்திலே மரிக்கணும், ஆவியிலே உயிர்ப்படையணும். இதுக்காக அவர் வந்தது. இப்போ கடைசியா பாருங்க, அவர் சிலுவையில் இருக்கிற அந்த நேரத்துல சொல்லுகிறான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் உன்னை ரட்சித்துக்கொள், எங்களை ரட்சித்துக்கோ. இது ஒருவன் சொல்றான். இன்னொருவன் சொல்றான், சிலுவையிலிருந்து இறங்கி வா. அல்லேலூயா. இவ்வளவுத்துக்கு நாம அமைதியா இருந்தாலும் நீ உண்மையாவே ஜெபிக்கிற பிள்ளையா அப்படின்னு ஒருத்தன் கேட்டுட்டா நமக்கு கோவம் வந்துடும். ஏ, நீ எல்லாம் சர்ச்சைக்கு போறவளா அப்படின்னு கேட்டுட்டா நமக்கு எவ்வளவு கோவம் வரும். அல்லேலூயா. இப்போ பிள்ளைகளை கண்டிக்கிற பொழுது நம்ம என்ன சொல்றோம்? பள்ளிக்கூடத்துல ஸ்கூல்ல உனக்கு இப்படிதான் சொல்லி தராங்களா? அல்லேலூயா. என்ன கேட்கறான்? இன்னும் ஒரு படி மேல போய் சண்டே கிளாஸ் டீச்சர் உங்களுக்கு இப்படிதான் சொல்லி தராங்களோ, பாஸ்டர் இப்படிதான் சொல்லி தராரா, பாஸ்டர் சொல்லிடுவேன், அப்படிதான் நம்ம பேசுறோம். அல்லேலூயா. இப்போ இதே காரியத்தை வெளியே பேசினா எப்படி இருக்கும்? நீ எல்லாம் சர்ச்சைக்கு போற ஆளு, நீ இப்படி செய்யலாமா, அல்லது உனக்கெல்லாம் இப்படி அவங்க பாஸ்டர் இப்படிதான் சொல்லி தராருன்னு கேட்டா நமக்கு எப்படி என்ன வந்துடும்? அப்படி வந்துட்டா என்ன இல்லையா, மாம்சம் சாகலையா. அல்லேலூயா.
இது எல்லாம் எதுக்கு ஆண்டவர் அனுமதிக்கிறார்னா ஆவியிலே உயிரடையணும் நம்ம. அல்லேலூயா. இது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல இது நடக்கும். அல்லேலூயா. இயேசுவுக்கு நடந்தது. சொந்த ஜனங்கள் கட்டிக்கொண்டு புறஜாதியார் இடத்துல கொடுத்தாங்க. புறஜாதியார் கொண்டு சேவகர் இடத்துல கொடுத்து அவரை கடைசி சிலுவையில் அறைந்த போது கூட, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இறங்கி வா. கடைசியிலே அவரை விடல பாருங்க. நம்ம கடைசியில சாகிற தருவாயிலே விட மாட்டான். அல்லேலூயா. நீ ஜெபிக்கிறவன்னா செஞ்சு பாரா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நீ சர்ச்சுக்கு போறவ தானே, எப்படி நடந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதுக்கு எதிர் கொடுத்துட்டோம்னா, எதிர் பேசிட்டோம்னா, அல்லது எதிராக ஏதாவது நம்ம செய்யணும், நீ மாம்சீகத்தில் ஏதாவது காமிச்சிட்டோம்னா, ஸ்தோத்திரம், ஆவியிலே உயிரடைய முடியாது. அல்லேலூயா. ஆவியிலே உயிரடையணும்னா கடைசி வரைக்கும் அமைதியா இருக்கணும். கடைசி வரைக்கும் மாம்சம் சாகிறதுக்கு இடம் கொடுத்துடணும். அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை. ஒருவேளை சிலருக்கு சொந்த ஜனங்களோட முடிஞ்சு போயிடும், சிலருக்கு புறஜாதி இடத்துல கொடுக்கறதோட முடிஞ்சு போறோம், சிலருக்கு சிலுவை பரியந்தம் வந்து தொடரும். அல்லேலூயா. ஆமென். எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் சிலருக்கு திருச்சபையோட முடிஞ்சிடும், சிலருக்கு வெளியே போகிறதுல முடிஞ்சிடும் சோதனை, சிலருக்கு சிலுவை வரைக்கும் தொடரும், கடைசி வரைக்கும் தொடரும். ஆனா எந்த இடத்துலயுமே ஆமென் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய மாமிசத்தை வெளியே காட்டிடக்கூடாது, மாம்சீகத்தை வெளியே காட்டிடக்கூடாது. ஆமென். நமக்குள்ள இருக்கிற கிரியைகள், ஏன்னா வெளியே நமக்குள்ளே வெளியரங்கமா ஏதாவது காட்டிட்டோம்னா அது மாம்சீகத்தின் கிரியைகள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஒருவேளை நான் கோபக்காரன் தான், அதை அடக்கி வச்சுட்டால் எப்படி பரலோகம் நம்மை பார்த்து கொண்டே இருக்கும். இயேசு கிறிஸ்து இறங்கி வராததுனால அவர் தேவனுடைய குமாரன் இல்லை என்று ஆகிவிட்டதா? இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து இறங்கி வரல. என்ன சொல்றா? நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. ஆனா இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தாரா? வரல. அதனால அவர் தேவனுடைய குமாரன் இல்லை என்று சொல்ல முடியுமா? முடியாது. அவர் மரித்த போது அங்கே இருந்த சேவகன் சொல்கிறார், இவன் மெய்யாகவே தேவனுடைய குமாரன். இதுதான் உங்களுக்கு எனக்கு உள்ள சாட்சி. அல்லேலூயா. நம்ம மாம்சிக சாகும்போது வெளியே இருக்கிறவன் வந்து சொல்லுவான், இவன் உண்மையாகவே தேவ பிள்ளைன்னு சொல்லுவான். அல்லேலூயா. நம்ம மாம்சம் சாகலன்னு வச்சிருங்க, நம்மளே நான் ஜெபிக்கிறவன் ஜெபிக்கிறவன் சொல்லி கொண்டு இருக்கணும். அல்லேலூயா. நான் சர்ச்சுக்கு போறேன் தெரியுமா, நான் சர்ச்சுக்கு போறவன், நான் ஜெபிக்கிறவன், நான் ஜெபம் பண்ணா நீ உண்டு இல்லைன்னு ஆயிருவ. ஆமென். அவன் கேட்பான், நீ சர்ச்சுக்கு போற ஆளா, ஏன் இப்படி பண்ணான்னு கேட்டோம். ஆமா அப்படிதான், நான் ஜெபித்தால் என்ன ஆகும் பாரு. அப்போ நம்ம மாம்சீகத்தை வெளியே காட்டுறோம். ஆனா அந்த இடத்துல அமைதலா இருந்துட்டோம்னா நம்ம மாம்சீகம் அங்கே சாகிறது. அல்லேலூயா. இயேசுவானவர் சிலுவையிலே மரித்த போது அங்கே இருந்த ஸ்தோத்திரம் சேவகன் அவரை குறித்து சாட்சி சொல்லுகிறான், இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன். நம்முடைய மாம்சீகம் சாகிற பொழுது, நம்முடைய சுயம் சாகிற பொழுது, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்ம குடும்பத்தார், நம்ம தேசத்தில் உள்ளவர்கள் ஒரு சாட்சியை கொடுப்பார்கள், இவன் உண்மையாகவே தேவ பிள்ளை, உண்மையாகவே ஜெபிக்கிறவன். அல்லேலூயா. பாரு, இவர் ஜெபித்தவுடனே பூமி அதிர்ந்தது. அல்லேலூயா. ஆமென். திரைச்சீலை கிழிகிறது. ஆமென். அங்கிருந்த ஸ்தோத்திரம் சேவகர்களுக்கு நடுக்கம் உண்டாயிற்று. அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எப்ப நடக்கும்னா நம்முடைய மாம்சீகம் சாகிற பொழுது, மாம்சீகம் சாக ஒப்பு கொடுக்கிற பொழுது. அல்லேலூயா.
அப்படி மாம்சீகம் செத்தாதான் என்ன பண்ண முடியும்? ஆவியிலே. இப்போ இயேசு கிறிஸ்து மரித்துட்டாரு, கொண்டு எங்க வச்சுட்டாங்க? கல்லறையில வச்சுட்டாங்க. அல்லேலூயா. மாம்சீகம் செத்துட்டா என்ன ஆகும்னா கொண்டு உள்ள வச்சிருவாங்க. அப்புறம் நம்ம இருக்கிற இடமே மாம்சம் இல்லை, மாம்சீகத்தை பற்றி பேசுகிறேன். நம்ம இருக்கிற இடமே தெரியாதது மாதிரி இருக்கும். என்ன ஒழுங்கா ஒழுங்கா ஜெபித்து கொண்டே இருக்கும். இப்போ எல்லாரும் நமக்கு எதிராக பேசுகிற பொழுது, நமக்கு எதிராக கூடி கொண்ட பொழுது, நம்ம எந்த பதிலும் திருப்பி சொல்லல, எந்த கிரியையும் திருப்பி நடப்பிக்கல. இப்போ அவங்க எல்லாமே முடிவு பண்ணிடுவாங்க, என்ன அவ்வளவுதான். ஏன்னா மாம்சீகம் செத்துட்டு இல்லையா? மாம்சீகம் சாகிறது வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை. அல்லேலூயா. செத்த பிறகு இவனுடைய இது முடிஞ்சது, எவ்வளவு பேசினாலும் இவனால ஒண்ணுமே செய்ய முடியல, இவன் அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டா, இந்த உலகம் நினைச்சா, அதுக்கு பிறகுதான் உங்களுக்காக பரலோக யுத்தம் பண்ணும். ஆமென். அதுக்கு பிறகு வல்லமை உள்ள ஒரு தூதன் மேல இருந்து இறங்கி வராரு. அல்லேலூயா. உங்களை வச்சு சமாதியில வச்சு பெரிய கல்லை தூக்கி மூடிட்டாங்க. ஆமென். இயேசு கிறிஸ்துவ கல்லறையில தூக்கி வச்சு மூடியாச்சு. எனவே இவர் மரித்து விட்டார். ஆமென். வசனம் சொல்கிறது, அது பெரிய கல்லு. அங்கே வந்த ஸ்திரீகள் இந்த கல்லை யார் புரட்டுவார்கள் என்று அவன் பேசிக் கொண்டார்கள். அவ்வளவு பெரிய கல்லு. இப்போ ஸ்தோத்திரம், பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வந்து கல்லை புரட்டி போடுகிறார். ஆமென். கல்லை புரட்டி போடுகிறார். நமக்கு வருகிற தடைகள், நமக்கு முன்பாக எதிர் பேசினவர்கள், நமக்கு முன்பாக நம்மை குற்றம் கூறினவர்கள், இவன் எப்படி அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொன்ன எல்லாரையும் கல்லை புரட்டி போடுகிறது போல பரலோகத்திலிருந்து தூதன் வந்து புரட்டி போடுகிற பொழுது, ஆமென், நம்முடைய ஆவியிலே உயிரடைகிறது. இயேசுவானவர் மூன்றாம் நாளிலே எப்படி உயிரடைந்தாரோ அதே போல நாம் உயிரடைகிறோம். ஹல்லேலூயா. அப்பம் சொல்ல ஸ்தோத்திரம், அவர் இங்கே இல்லை சொன்னபடி உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா. அதைத்தான் ரோமருக்கு சொல்லுகிற பொழுது 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தன் சரீரம், பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். மாம்சத்திலே கொலையுண்ணாமல் கொல்லப்படாமல் ஆவியிலே உயிரடைய முடியாது. இந்த பிரச்சனைகள், இந்த சூழ்நிலைகள், இது எல்லாமே எதுக்கு வருதுன்னா நம்ம மாம்சிகத்திலே சாகணுங்கிறத ஆண்டவர் நியமிச்சிருக்காரு. ஹல்லேலூயா. மாம்சிகத்துல சாகாம இவன் பரலோகத்துக்கு வர முடியாது, இவன் ஆவியில உயிரடைய முடியாதுங்கிறது எதுக்கு, யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் அவர் அனுமதிச்சு எல்லா காரியங்களையும் சுத்தி இவைகளை நமக்கு நியமிச்சு வச்சிருக்காரு. பிரச்சனைகள், பாடுகள், நம்மளை சுற்றி பேசுறவங்க, இவங்க எல்லாம் இருப்பாங்க. எதற்குன்னா நம்முடைய மாம்சிகத்திலே சாகடித்து ஆவியிலே உயிரடையும்படியாக. ஹல்லேலூயா. மற்ற எல்லாரை பார்க்கிலும் திருச்சபைக்கு வருகிறவர்களுக்கு ஸ்தோத்திரம், எல்லா ஜெபங்களிலும் கலந்து கொள்ளுகிறவருக்கு ஒரு விசேஷித்த மேன்மை, அதுதான் ஆவியிலே உயிரடைகிற மேன்மை. ஹல்லேலூயா. ஆமென். மற்றவர்களுக்கு மாம்சிகம் எது, ஆவியிலே இருக்கிறது எதுன்னு தெரியாது. ஆனா நமக்கு ஆவியிலே உயிரடைய வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மாம்சிகத்திலே சில காரியங்கள் நமக்கு எதிராக வருகிறது போல தோன்றலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஆமென், மாம்சிகத்திலே நம்மை சாகிறதற்கு ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா.
அப்படி ஒப்பு கொடுக்கிற ஒருவரை உங்களை ஆண்டவர் ஆவியிலே உயிர்ப்பிப்பார். ஆமென், ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? ஆவியிலே உயிர்ப்பிக்கிற உயிர்ப்படைகிற ஒரு கூட்டத்திலே நாம இருக்கணும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் ஆவியிலே உயிரடைய விரும்புகிறோம்ப்பா. எல்லா நாளும் ஜெபிக்கணும்னு விரும்புகிறோம், ஆனால் ஜெபிக்க முடிகிறது இல்ல. ஆலயத்துக்கு வரணும்னு விரும்புகிறோம், வந்தாலும் சில நேரங்கள்ல சோர்ந்துடுறோம். ஆண்டவரே, இதெல்லாம் ஏன்னா எங்கள் மாம்சிகம் இன்னும் சாகல. எங்கள் மாம்சிகத்தை சாகடிக்கிறது போல பல சூழ்நிலைகளை எங்களுக்கு கொண்டு வந்தீங்கப்பா. ஆனால் நாங்கள் அது நீங்க கொண்டு வந்த சூழ்நிலை தான், அதை ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இல்லாம நாங்க திருப்பி பேசி திருப்பி கிரியை செய்ததுனால பல நேரங்களிலே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மாம்சிகம் சாகாதவர்களாய் உயிரடைந்தவர்களாய் இருக்கிறோம். அப்பா, இன்றைக்கு நாங்கள் மாம்சிகம் சாக ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாக நாளைய தினத்திலே ஒரு பெரிய புதிய பரிசுத்த ஆராதனைக்குள்ளே நாங்கள் போகிற பொழுது ஆவியிலே உயிர் மீட்சி அடைந்தவர்களாய் போக விரும்புகிறோம். ஆவியிலே உயிர் மீட்சி அடைந்தவர்களாய் மாம்சிகத்தை இந்த இடத்திலே சாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எங்களை கொண்டு ஆசீர்வாதத்தை தாங்கப்பா. எங்களை ஆண்டவரை உயர்த்துங்கப்பா. எந்த இடத்துலயும் ஆண்டவரே எங்கள் மாம்சீகத்தை நாங்கள் வெளிப்படுத்தி விடக்கூடாது. ஆமென். எந்த இடத்துலயும் நான் பெரிய ஆளு, நான் எப்படிப்பட்டவன் என்று எங்களை காண்பித்து விடக்கூடாது. ஆமென். எங்களுக்கு நீர் நியமித்ததை நாங்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாருங்க, கிருபை தாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆமென்.